ஆசுராவுடைய நோம்பில் ஒன்பது பத்து பத்தும் பதினொன்றா ஒன்பது ரசுல்லா பிடி பிடிச்சாங்க பிடிக்க சொன்னாங்கங்கிறது சொன்ன சொன்ன செய்தி முஸ்லீமில் ஒரு ஷிகான ஹதீஸ் உண்டு பத்து பிடிச்சாங்கங்கிறதும் சஹிஹான ஹதீஷ் பத்தில் பிடிச்சிருக்கிறாங்க பல ஹதீஸ்ல வந்து பதினொன்று பிடிச்சாங்க அதாவது சூமு யோமன் கபிலஹு அவ்வயோவம் பாதஹு சூமு யோமன் கபிலஹு வயோவம் பாதஹு அப்படிலாம் ரிவாயித்துள்ளது ஒன்று முன்னுக்கு பிடிங்க அல்லது பின்னுக்கு பிடிங்க மாறு செய்கிறதுக்கு முன்னாடி பிடிச்சாங்கிறதுதான ஹதீஸ் பின்னாடி பிடிக்க சொல்றாங்க என்று வரக்கூடிய ஹதீஸை பார்த்தல் பைஹக்கையில வருது இவன் அப்பா சொல்லி அதே அப்படி வாய் அது மாதிரி அஹமதுல வருது இவன் ஹுசைமாவில் வருது பதி அதாவது பின்னால் அல்லது முன்னால் ஒரு நாளை பிடிங்கன்னு வரக்கூடிய ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ் முகமது அப்துல் ரஹ்மான் இவன் அபிலா என்கிற வாரார் இவருடைய மனசக்தியில கோளாறு இருக்கிறது என்பதை அஹமது அஹம்பலி அஹிமூல்லா போன்றவங்க சொல்றாங்க எனவே இந்த ஹதீஸ் வந்து பரவீனமான ஹதீஸ் இது பல வழிகளில் வந்தாலும் இதுல வந்து பல பிரச்சனைகள் இருப்பதனால ஹதீஸ்ரை அறிஞர்கள் முன்னே அறிஞர்கள் இந்த ஹதீஸை பரவீனம் என்று சொல்லியிருக்கிறார்கள் இப்ப ஒரு சில அறிஞர்களுடைய நிலைப்பாடு இருக்கிறது நீங்க ஒன்பது பிடிங்க அதோட பத்து பிடிங்க அதே மாதிரி வந்து ஒன்பது மிஸ் ஆன பத்தும் பதினொன்னு பிடிங்கண்டு அப்ப என்னுடைய நிலைப்பாடு ஹதீஸ் வச்சு பார்க்கும்போது அல் ஹதீஸ் நிலைப்பாடு என்றால் சகியான ஒரு ஹதீஸ்ல ஏன்னா இபாதத்து வந்து தௌக்கிஃபியா ரசூல்லா எப்படி சொன்னாங்களோ அது மட்டும் செய்யணும் ஹதீஸ் சகியா அதை மட்டும் நம்ம செய்யணும் இப்ப ரசூல்லா என்னத்துக்கு சொன்னாங்க மாறு செய்யறதுக்கு சொன்னாங்க அதனால நாங்க பத்து பத்தோட பதினொன்னு பிடிக்கலாம் ஒன்பது மிஸ் நம்ம சொல்ல முடியாது மாறு செய்யறது தான் பத்துக்கு பிறகு நம்ம பதினொன்னு விட்டு போட்டு பன்னெண்டு பிடிச்சு மாறு செய்யலாம் அதுக்கப்புறம் பன்னெண்டு விட்டு போய் பதிமூணு பிடிச்சி மாறு செய்யலாம் அப்படி ஒவ்வொரு நாள் மாறி மாறித்தான் வந்த அடுத்த நாள் செஞ்சதா மாறு செய்யறதா அப்படி அல்ல அப்ப எனவே வந்து மாறு செய்யறது எப்படிங்கிறது ரசூலா சொல்லி தரணும் மாறு செய்தல் என்பதை ரசூலா சொல்லி தரணும் மாறு செய்தல் எப்படி என்பதை ரசூலா சொல்லி தரணும் ஹதீஸ் லைவா விட்டுருங்க சையநாதி சிறிதா பின்பற்றுங்க அப்ப எனவே அதுலயும் ஒரு பிரச்சனை இருக்குது என்றால் அப்பா சொல்லி வாரதுல சூமு யோமன் கபில ஒயோமம் பாதவு முன்னால் ஒரு நாள் பின்னால் ஒரு நாள் பிடிங்கன்னு வருது மூணு நாள் அந்த ஹதீஸ் பலவீனமானது அடுத்து அதுல மத்தில எழுத்துறா இருக்கிறது முன்னால் ஒரு நாள் பிடிங்க பின்னால் ஒரு நாள் பிடிங்க வா வந்தா முன்னால் ஒரு நாள் பின்னால் ஒரு நாள் அவ் வந்தா தகையீர் அதாவது முன்னால் ஒரு நாள் அல்லது பின்னால் ஒரு நாள் அப்ப இந்த ரெண்டு மாதிரியுமே வருவது அறிவிப்பு மத்தில கோல இருக்கிறதுனால நம்ம மத்திலயுமே பிரச்சனை இருக்கிறது என்ற அடிப்படையில ஒன்பதும் பத்தும் பிடிப்பதான் அபிவலி அப்போ ஒரு ஆள் சொல்ல இல்லாத ரசூல்லா வந்து ரைட் ஹதீஸ் லைஃபாக இருந்தாலும் ரசூல்லா வந்து யூதர்களுக்கு மாறு செய்ய தான் சொன்னாங்க அதனால் வந்து இப்போ நம்ம பதினொன்று பிடிக்கலாம் என்று போனால் நீங்கள் பதினொன்று விட்டு போட்டு பன்னெண்டு பிடிக்கலாம் பதிமூணு பிடிக்கலாம் பத்து நான் பதிமூணு பிடிச்சேன் அப்படி இல்லை இன்னொரு ஆள் சொல்கிறாரு இல்லை நம்ம ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு நான் பிடிக்க வரேன்னா தப்பு கிடையாது ஆனால் அப்படி பிடிப்ப ரசூல்லா சலவசம் சரியாக சொல்லவில்லை நோம்பு பிடிக்கும்போது போது நான் விட்டு விட்டு பிடிப்பது தான் நல்லா கிருப்பான நோம்பு அதுதான் டாவது அலிஸ்லாம் பிடிச்சி நோம்புன்னு சொன்னாங்க அது சஹியான ஹதீஸ் விட்டு விட்டு பிடிக்கிறது எனவே தொடர்ந்து அப்படி பிடிச்சிட்டு போகிறத ரசூல் சலவசம் பிடிக்க அப்படி அவங்க செய்யவும் இல்லை அப்படி சொல்லவும் இல்லை